Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து மில்க் பவுடர், இந்த ப மில்க் பவுடரில் நான் தயிர் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி தான் காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இதுக்கு மூணு கரண்டி மில்க் பவுடர் சேர்க்குறேன். எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்லை, மில்க் பவுடர் மூணு கரண்டி சேர்க்குறேன். மேச கரண்டிக்கு மூணு கரண்டி சேர்க்குறேன். கூடுதலானாலும் கொஞ்சம் சேர்க்கலாம், திக்காக இருக்கும் பால். இப்போ இதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி நான் சூடு காட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் தான் நான் இந்த பாலை காய்ச்சி ஆற விட்டு அதுக்கு பிறகு தான் நான் தயிர் சேர்ப்பேன். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ அந்த ரெண்டு டம்ளர் தண்ணியை நான் இந்த பாலில் சேர்க்குறேன். மா பால் மாவில் சேர்த்து நல்லா ஆற விட்டு நல்லா ஆறின பிறகு தான் நான் தயிரை சேர்ப்பேன். இப்போ இது பால் காய்ச்சியாச்சு. இந்த பாலை வந்து நல்லா ஆற விடணும். நான் நல்லா கட்டியாக இருந்தால் அது ஒரு வடிகட்டி கொள்ளலாம். கட்டிகள் இருந்தால் கொஞ்சம் வடிகட்டலாம். நான் இந்த பாலை வந்து இப்போ வடிகட்டுறேன். பால் மாடை கட்டி எதுவும் இருக்கான்னு சொல்லி தெரியல, கட்டிகள் இல்லை. இதை நல்லா வடிகட்டி நல்லா ஆற விடுவேன். ஒரு ஒரு மணித்தியாலும் சரி இந்த பால் நல்லா ஆறட்டும். நான் ஆறின பிறகு நான் தயிர் உரம் ஒரு ஊற்றி எப்படி நாளைக்கு இதை நான் கா இந்த பால் தயிர் வந்து நாளைக்கு எப்படி தயிராக இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் இந்த பாலை ஆற விடுறேன். நான் ஒரு ஒன் ஹவருக்கு ஆற விடுறேன். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பால் நல்லா ஆறிட்டுது. நான் வந்து இப்போ தயிர் ஒரு ஒரு அஞ்சு கரண்டி தயிர் சேர்க்குறேன், கூடுதலாகவும் சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து இந்த காய்ச்சி வச்ச பால், மில்க் பவுடர் பால், இந்த பாலை நான் சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் அப்படியே மூடி வச்சு காலையில் நான் நாளைக்கு மத்தியானம் உங்களுக்கு காட்டுறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை இந்த தயிர் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். இப்போ இந்த இது அப்படியே நான் மூடி வச்சிருவேன். இதை பார்த்துருப்பீங்க நான் எப்படி செய்தேன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். மில்க் பவுடரில் எங்களுக்கு இங்கே பாலை விட மில்க் பவுடர் தான் நாங்கள் கூடுதலாக யூஸ் பண்ணுறது.
இப்போ உங்களுக்கு நாளைக்கு நான் இந்த வீடியோவை காட்டுறேன். நான் நேற்று ப மில்க் பவுடரில் தயிர் உரமூர் ஊற்றி தயிர் போட்டேன். இப்போ அந்த தயிர் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள், எப்படி திக்காக இருக்குன்னு. இது மில்க் பவுடர் தயிர். பால் காய்ச்சி நான் செய்யலை. மில்க் பவுடரில் பால் மூணு கரண்டி மில்க் பவுடர் சேர்த்து பாலாக காய்ச்சி அதில் உரமோர் ஊற்றி தயிர் மிக்ஸ் பண்ணி ஒரு நாள் நைட் ஃபுல்லாக நேற்று நைட் போட்டேன். நான் இப்போ இன்றைக்கி மத்தியானம் இதை பார்க்குறேன் ஓப்பன் பண்ணி. இப்போ நல்லா கெட்டி தயிராக இருக்குது. இப்போ இது இன்றைக்கி ரைஸ் கூட சாப்பிடலாம், லஸ்ஸி அடித்து குடிக்கலாம், மோர் அடித்து குடிக்கலாம். இப்போ இந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க, மில்க் பவுடரில் எப்படி தயிர் செய்யலாம்னு சொல்லி. இதை பார்த்து நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.